ஆண் பெரிதா பெண் பெரிதான்னா எல்லாம் சமம்தான், பெண் இன்னும் பெரிது அப்படின்னு சாமி சொல்லுவார். இது எல்லாரும் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். ஆகவே நம்மளால் இயன்றது நம்ம வீட்டுல உள்ள பெண்களுக்கு நல்ல ஒரு மரியாதையும் அன்பையும் ஒரு கேர் இதெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா பிற்காலத்துல அவங்க வந்து உங்க மகளா இருக்கலாம், ஏதாவது தப்பு பண்ணா நீங்க மன்னிச்சிருங்க. பிற்காலத்துல அவங்களுடைய குழந்தைங்க ஏதாவது தப்பு பண்ணும்போது அந்த மேன்மையான குணத்தை, என்னுடைய தந்தை நான் செய்த அந்த பெரிய தவறை மன்னித்திருக்கிறார், என் குழந்தை அதை செஞ்சது ஒண்ணும் பெரிது கிடையாது அப்படின்னு அந்த மனதுல அது பதிவாகும். ஆக சிறந்த பெண் குழந்தைகளாலதான் இந்த சமூகம் உருவாக்கப்படுது. தவறுகளை பெற்றோர்களே பண்ணும்போது அந்த சமூகம் சீரழிவுக்கு காரணமாக இருக்குது. ஆகவே நம்ம அளவுல எப்படி குடும்ப அமைதியிலிருந்து உலக அமைதி கிடைக்கும், அதுபோல நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய பெரியவர்கள், குழந்தைகள், இளம் வயதினர்கள், அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா அவங்கள சமாதானப்படுத்த முயற்சி செய்யுங்க. அவங்களுக்கு நல்ல விதமாக சொல்லுங்க. இன்னும் அவங்களை மேன்மையாக்குவதற்கு, அந்த மனசை மேன்மையாக்குறது ரொம்ப சிரமம் தான். அப்படி மேன்மையாக்குவதற்கான முயற்சியெல்லாம் செய்து பெண்களுடைய வாழ்வில் ஒரு நிரந்தர மகிழ்ச்சியும் ஒரு புரிந்து கொள்ளும் தன்மையும் ஒரு ஏற்றுக்கொள்ளும் தன்மையும் ஒரு சமநிலை போக்கு பாங்கும் உருவாக்குவதற்கு நமக்கு ஒரு காரணமாக இருக்கணும்னு சொல்லி இந்த தினத்திலே முடிவு செய்து கொள்ளும்.